அஜித் அவர்கள் கூட வந்து நீங்கள் Jana ன்னு ஒரு படம் உங்களுக்கு அமைஞ்சது. அந்த படம் வந்து சரியாக போகாததுக்கு காரணம் என்ன? என்ன ரெஸ்பான்ஸ் இருந்தது சார் அந்த டைமில்?
சார், அந்த படம் வந்து சரியாக போகாத காரணம் வந்து அது கொஞ்சம் டிலேயாக ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அதனால் கொஞ்சம் தான் தவிர மற்றபடி அது வந்து பிளாஃப் படம் கிடையாது.
எடுத்து டிலே ஆனிச்சு. கதையாக நல்ல கதையாக இருக்கும், பட் ஆனால்
கதை நல்லா கடையில் அது வந்து ஏர்ன் பண்ணது கூட it's okay, டீசெண்டான ஒரு படம் தான்.
ஒரு டீசெண்டான ஒரு
ஆனால் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு Jana, பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருந்து வெயிட் பண்ணோம்.
கண்டிப்பாக போலீஸ் வேறு.
ஆமாம், அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆனது கவலை தான்.
ஏன்னா ஒரு பெரிய நம்மளுடைய கரியர்லேயே ஒரு நெக்ஸ்ட் லெவலில் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டை போயிருப்பாங்க அந்த படம்.
ஆமாம், பண்ணுறோம். அஜித் சார் வந்து அதில் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் வந்து தித்தித்திடவே தித்தித்திடவே ஒரு முறை முத்தம் தருவாயா, தரின நானே தானா நானே நானே தரினானா தரின நானே தானா தரினானே தானே தானானே.
ஆமாம், அதுலேயும் அந்த பொதுவாக பலருக்கு 10 மாதம்னு ஒரு பாட்டு இருக்குமே, அது நல்ல ஒரு வைபான பாட்டு தான் சார். அது வந்து
ஒரு வைபான பாடல் அது. பாடல் நல்ல பாடல். இல்லை, அந்த படமே நல்ல படங்க, நல்ல படம், நல்ல ஒரு பாடல் நிறைந்த ஒரு படம் எனக்கு.
படம் தான்.